திருச்சிற்றம்பலம் சிவகடாட்சியம் பரிபூரணம். Welcome to Sithanum Sivanum channel. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, திருவண்ணாமலையே தன் வீடாக வாழ்ந்த ஒரு சிவசித்தர் குகையில இருந்துகிட்டே தன் சீடருக்கு, சிதம்பரத்துல இருக்க தன் சீடருக்கு காட்சி கொடுத்தவர். குகை என்னும் போதே நீங்க நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆமா, குகை நமச்சிவாயர். அவரை மட்டும் அல்லாமல் அவருடைய சீடர் குரு நமச்சிவாயர். இவங்க ரெண்டு பேரை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். குருவும் சீடனும் கூடி கலந்த கதையும் வரலாறையும் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி Sithanum Sivanum சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கர்நாடகாவுல வீர சைவ குலத்துல பிறந்தவர் தான் குகை நமச்சிவாயர். இவருடைய தாய்மொழி வந்து கன்னடம். இவர் சின்ன வயசுல இருந்தே மிகுந்த சிவபக்தர், அறிவாளி, திறமைசாலி. ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் வரும்போது ஆன்மீக பயணத்தை நோக்கி போறாரு. ஸ்ரீசைலம் என்ற ஊர்ல பிரபலமான குரு சிவானந்த தேசிகர் அவரை போய் சந்திச்சு அங்க எல்லா சித்திகளும் கத்துக்கிறாரு. எல்லா சித்திகளும் கத்துக்கும் போது இவர் வந்து குரு கிட்ட ரொம்ப நெருக்கமா அவருக்கு பணிவிடையெல்லாம் செஞ்சுக்கிட்டு வர்றாரு. அப்போ ஒரு நாள் கனவுல ஆஹ் அண்ணாமலையார் வந்து, இங்க வா, அருணாச்சலத்துக்கு வா, வந்து குருவா இருந்து எல்லா சீடர்களுக்கும் நீ பாடம் எடுன்னு சொல்றாரு. இந்த கனவு அப்படியே போய் அவருடைய குரு சிவானந்த தேசிகர் கிட்ட சொல்றாரு. அப்ப வந்து இதுதான் சிவன் கட்டளை அப்படின்னா நீ இப்பவே கிளம்பு, உன்னோட புகழும் எல்லா இந்த ஊருக்கும் இந்த உலகம் ஊர் எல்லாமே பேசப்படும் சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி அவரை அனுப்புறாரு. இப்படி அவர் வரும்போது வழியில திருமண வீட்டை ஒண்ண பாக்குறாரு. திருமண வீட்டுக்காரர்கள் அவரை வந்து அழைச்சிட்டு போய், வாங்க சுவாமி, பொண்ணு மாப்பிள்ளைக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. இவர் ஆசீர்வாதம் பண்ணும்போது அங்க இருக்கிற ஜனங்கள்லாம் சேர்ந்து எங்களையும் ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லி அவர்கிட்ட விபூதி வாங்குறாங்க. இவர் விபூதி எல்லாம் கொடுத்துட்டு வெளியே வரும்போது அங்க வந்து திருமண வீடு அங்க எரிஞ்சு போகுது, சில பொருட்கள் எல்லாம் எரிஞ்சிடுது. இதெல்லாம் ப பார்த்த ஜனங்க, ஆனா உயிர் சேதம் எதுவும் நடைபெறல. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த ஜனங்க என்ன சொல்றாங்க, இவர் வந்து இந்த சிவனடியார் வந்து விபூதி கொடுத்ததுனால தான் இப்படி எல்லாம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. இவர் காதுல வந்து ரொம்ப மன வருத்தம். அவரு சொல்றது இல்லாம அவர் அவர் சொல்றத பத்தி கவலைப்படல, விபூதி அது மாதிரி சொல்லிட்டாங்க, ஈசனுடைய பிரசாதம் அப்படின்னு. அப்போ ஒரு நிமிஷம் கண்ணை மூடி தியானம் பண்றாரு. அப்போ வந்து அவருடைய அருளால அங்க வந்து எரிஞ்சதுக்கான அடையாளமே எதுவுமே இல்லாம போயிடுது. அப்போ ஒரு சபதம் எடுக்கிறார்.
இனிமே எந்த வீட்லயும் நான் தங்க மாட்டேன் அப்படின்னு. அப்ப அந்த அந்த ஜனங்களுக்கெல்லாம் ஒரு சந்தோஷம் ஆயிட்டு இவர் ஒரு மகா சித்தர் அப்படின்ற பேரே அங்க வந்துடுது. இப்போ அவர் இந்த பயணத்துல கிளம்பும் போது நிறைய இன்னல்கள், அவருடைய சித்துக்களை பரீட்சை பண்ற மாதிரியே சிவன் மாலை, சிவன் கழுத்துல இருக்கிற மாலை உன் கழுத்துல வருமா அப்படின்று கேட்கறது, இரும்பு பழுத்த இரும்பை வந்து கையில கொடுத்து இந்தா புடி அப்படின்னு சொல்றது, இந்த மாதிரி சித்துக்கள் எல்லாம் பார்த்துக்கிட்டே இதெல்லாம் கடந்தும் வந்துடுறாரு. கடந்து வந்து திரு அண்ணாமலைக்கு வராரு. அங்க வந்து குகையில ஒரு குகையில தங்கி இருக்காரு. குகையில தங்கிட்டு இருக்கும்போது தினம்தோறும் அங்க ஆஹ் வாசலுக்கு முன்னாடி வந்து, கோயில் வாசலுக்கு முன்னாடி வந்து கை காட்டி மனசுலயே நினைச்சுக்கிறாரு, வாயில சொல்லாம கை காட்டி நீ நல்லா இருக்கியா, நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. இது அங்க ஒரு சிவயோகி அங்க பாத்துக்கிட்டே இருக்காரு. பாத்துக்கிட்டே இருந்து ஒரு நாள் வந்து என்ன பண்ணிடுறாரு, கையில இருக்கிற பெரம்ப வந்து அடிச்சிடுறாரு முதுகுல. அவர் அப்ப ஒண்ணுமே பார்க்க மாட்டுறாரு. எதுக்காக அடிச்சாரு, அடிச்சதுக்காக அவர் எதுவும் திட்ட போகல, எதுவுமே செய்யல. இவர் இப்படி யோசிச்சே இருக்கும்போது பக்கத்துல இப்படி திரும்பி பார்க்கிறார். அவருடைய குரு சிவானந்த தேசிகர் அங்க வரார். ஒரு பத்து சீடர்களோட வராரு. இதை பார்த்துட்டு அவருக்கு ரொம்ப ஆனந்தமாயிடுது. ஆனந்தமாயிட்டு காலில் விழுந்து கும்பிட்டு அவர் அன்போட பணிவாவும் அவரை கவனிக்கிறாரு. உள்ளேயே போகாம இருந்தார் இல்லையா, கோயிலுக்குள்ளேயே போகாம இருந்தார் இல்லையா, அவருடைய குரு உள்ள போகும்போது இவரும் குரு பின்பற்றும் இல்லையா, அப்படி அவரை பின்தொடர்ந்து போறாரு. போயிட்டே இருக்கும்போது இது கருவறைக்கு போய் நிக்கிறாங்க. நின்று சாஷ்டாங்கமா விழுந்து கும்பிடுறாரு. அப்பதான் முதல் முறையா சாஷ்டாங்கமா விழுந்து கும்பிடுறாரு. அண்ணாமலையாரை பார்த்து விழுந்து கும்பிட்டு ஏந்திரிக்கும் போது பார்த்தா இது குருவையும் காணும், சீடர்களையும் காணும். அப்பதான் அவர் உணர்றாரு, வந்தவர் சிவபெருமான் அப்படின்னு. இதுல இருந்து அவர் அங்கேயே ஒரு பாட்டு எழுதுறாரு. அந்த ஆனந்தத்துல, அவர் குருவை பார்த்த ஆனந்தத்துல ஒரு பாட்டு எழுதுறாரு. இப்படி லிங்க வடிவமா இருக்கிற சிவபெருமானை என் குருவை குரு மூலமா பார்த்தேன் அப்படின்னுட்டு, இனி இவர் பாதத்தை தொட்டுட்டேன், திருவடியை தொட்டதுனால இனி நான் பிரம்மாவிடமும் போக மாட்டேன், யமனிடமும் போக மாட்டேன் அப்படின்னு ஒரு ஆனந்தமா ஒரு பாட்டு எழுதுறாரு. இப்படி இவருடைய பயணம் போயிட்டு இருக்குது. குகையில் தங்கி இருக்காரு. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த ஜனங்க, அங்க ஒருத்தன் இருந்தான், கெட்டவன், அவன் ரொம்ப கெட்டவன். அவன் என்ன பண்றான், சாதாரணமா ஒரு ஆடு மேய்க்கிற ஆடு மேய்க்கிறவர் அங்க போறாரு. ஒரு ஆடு வந்து இறந்துடுது அவர் இதுல.
இதை வேடிக்கை பார்த்துட்டு இருந்தவன் என்ன சொல்றான், அவர் அந்த மலையில அந்த குகையில இருக்காரு இல்ல, அவர்கிட்ட போய் குடு அப்படின்றான். ஒன்னும் தெரியாத அப்பாவியான அந்த ஆடு மேய்க்கிறவரு அவருக்கு குகை நமச்சிவாயர்கிட்ட போய் கொடுக்குறாரு. அது வந்து செனை ஆடு, வயிற்றுல குட்டி இருக்குது. ஐயா சுவாமி இதை எடுத்துக்குங்க, இதுக்கான உண்டான விலை எனக்கு கொடுங்க அப்படின்னு கேக்குறாரு. அப்போ அவர் ஒரு நிமிஷம் பார்த்துட்டு இதுக்கு உண்டான விலையை வந்து நாளைக்கு வாங்கிக்கப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாரு. அந்த ஆட்டு ஒரு நிமிஷம் கண்ணை மூடி தியானம் பண்ணி அந்த ஆட்டு முகத்துல தண்ணியை தெளிக்கிறாரு. அப்ப அந்த ஆடு வந்து ஏஞ்சிடுது, ரெண்டு குட்டியும் ஈன்றுது. இப்ப இந்த மறுநாள் இந்த ஆட்டு மேய்க்கிறவர் வந்து பாக்குறாரு இல்லையா, சந்தோஷம் ஆயிடுறாரு. ரெண்டு குட்டிகளும் இருக்குது, ஆடும் தாயாடும் இருக்குது. பார்த்து சந்தோஷமாகி அவரு கழுத்துல அந்த குட்டிகளை எடுத்து போட்டுக்கிட்டு ஆடையும் மேய்ச்சிக்கிட்டு போறாரு. இதை பார்த்துக்கிட்டே இருந்தவன் என்ன பண்றான், ஊர் மக்கள்கிட்ட சொல்லி, அங்க ஒரு சில கூட்டம் இருக்கும் இல்லைங்களா, இவர் எப்பவுமே இவர் சித்துக்களையே சோதிக்கிற மாதிரி ஒரு கூட்டம் இருக்கும் இல்லைங்களா, அவங்கெல்லாம் ஒரு பிளான் பண்றாங்க. இந்த சித்தரை எப்படியாவது நம்ம ஒரு அவமானப்படுத்திடணும், இவரை எப்படியாவது ஒரு கேலின் கிண்டலுக்கு ஆளாக்கிடணும் அப்படின்னு பா பாக்குறாங்க. அப்ப பார்க்கும்போது ஒரு பிளானோட போலாம். ஒரு வாலிப வயசு பையனை அவனை வந்து ஒரு உயிரோட அவனை வந்து ஒரு பச்சை மட்டையில மட்டையில வந்து சுத்திடுறாங்க. சுத்திட்டு எடுத்துட்டு போய் நாங்க எல்லாம் அழுதுகிட்டே போவோம். அவர் வந்து ஏந்திரு அப்படின்னு சொல்லுவாரு. அப்ப நீ ஏந்திரிக்க கூடாது, நாங்க எழுப்பும் போதுதான் நீ ஏந்திரிக்கணும் அப்படின்னு சொல்லி இது பண்றாங்க. அப்ப இவன் உயிரோட தான் இருக்கிறான், சாகவே இல்லை அப்படின்னு நாங்க சொல்லி கேலி பண்ணுவோம் அவரை அப்படின்னு சொல்லி போறாங்க. அந்த வாலிபனை அந்த பச்சை மட்டையில சுத்தி எடுத்துட்டு போறாங்க. இப்போ போகும்போது சுவாமி இந்த மாதிரி செத்துட்டான், இவனை வந்து உயிரோட எழுப்பணும் நீங்க அப்படின்னு சொல்றாங்க. இவர் ஒரு நிமிஷம் கண்ணை மூடி தியானம் பண்றாரு. அவருக்கு தான் என்ன நடந்ததுன்றது அவருக்கு தெரியும், ஏற்கனவே தெரிஞ்சு தானே இவங்கெல்லாம் பிளானோட வந்திருக்காங்க அப்படின்னு. அப்போ வந்து போனவன் போனவன் தான் ஏந்திரிக்க மாட்டான் அப்படின்றாரு. உயிரோட தான் இருக்கிறான், அவனை போய் இப்படி சொல்றீங்களே அப்படின்னு பாத்தியா, இவரு ரொம்ப போலியான ஒரு சித்தர் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வந்து அவனை வந்து எழுப்புறாங்க. அவருடைய வாக்கே ஒரு சிவன் வாக்கு தான். அவனை எழுப்புறாங்க, அவன் ஏந்திரிக்கவே இல்லை, உண்மையாலுமே செத்துட்டான் அந்த பையன். அப்போ வந்து ரொம்ப அழுது புலம்பி அப்புறம் என்ன பிரயோஜனம், அழுகுறாங்க புலம்புறாங்க, அவன் ஏந்திரிக்கவே மாட்றான். இது ரொம்ப மனம் நொந்து வேதனையா ஒரு கோபமா ஒரு பாட்டு எழுதுறாரு அவரு. இது என்ன இந்த மாதிரி சித்துக்கள் சோதனை பண்ணலாம், அதுக்குன்னு ஒரு உயிரோடயே விளையாடுவாங்களா இந்த ஜனங்க அப்படின்னு ஒரு மனம் வருத்தத்தோட கோபத்தோட ஒரு பாட்டு எழுதுறாரு.
அதுதான் கோலர் இருக்கும் ஊர், கொன்றாலும் கேளா ஊர், காளையர் நின்று கதறும் ஊர், நாளும் பழி சொல்லும் ஊர், பாதகரே வாழும் ஊர், அழியும் அப்படின்னு வாய் எடுக்கிறாரு. அழியும் அண்ணாமலை அப்படின்னு திருவண்ணாமலை அப்படி எடுக்கிறாரு. அப்போ வந்து அங்க ஒரு குரல் கேக்குது, சிவபெருமான், டேய் அடேய் நான் இங்க இருக்கேன்டா, அந்த மாதிரிலாம் பாடக்கூடாது, நான் இருக்கிறேன் இங்க ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னு ஈசனே சிவபெருமானே அங்க ஒரு குரல் கொடுக்கிறாரு. அப்ப அழியும் ஊர் அண்ணாமலை அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா அழியா ஊர் அண்ணாமலை அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாரு அந்த பாட்டை. எவ்வளோ அருமையா பாருங்க, சிவபெருமானே வந்து கேக்குறாரு. இன்னைக்கும் ஒரு திருவண்ணாமலைக்கு ஒரு சிறப்பு இருக்குது அப்படின்னா அழியா ஊர் அப்படின்னு பாடினாரு இல்லைங்களா. அண்ணா திரு அண்ணாமலை வந்து சித்தர்கள் வாழும் ஊர், சித்தர்கள் பண்ணை அப்படின்னே சொல்லுவாங்க பெரியவர்கள். அப்படி இருக்கும்போது இங்க பௌர்ணமிக்கு பௌர்ணமிக்கு தான் முதல்லலாம் ஒரு கிரிவலம் வந்துகிட்டு இருந்தாங்க ஜனங்க. இப்ப நாள்தோறும் வராங்கன்னா அவ்வளோ பாசிட்டிவிட்டி எனர்ஜி போனவங்களுக்கு நிஜமாலும் தெரிஞ்சிருக்கும். போவாதவங்க நிச்சயமா போங்க. நிறைய அந்த ஊரை சுத்தும் போது ஃபுல்லாவே அங்க வெறும் ஜீவ சமாதிகளும் சித்தர்கள் வாழ்ந்த பூமி தான். இப்படி இருக்கும்போது அவருக்கு ஒரு சீடர் வரார். அவர் தான் நமச்சிவாயர். இவர் வந்து நல்ல மிகுந்த குரு பக்தியில அவரோடு அவருக்கு சேவை செய்யறது, பணிவிடை செய்யறது, இதுவே தன் வாழ்க்கையான மகிழ்ச்சியா கொண்டு அவருக்கு எல்லா பணிவிடையும் செஞ்சுக்கிட்டே வரார். இப்போ ஒரு நாள் இப்ப இந்த இந்த சேவை செஞ்சுக்கிட்டே வரும்போது ஒரு நாள் வந்து விசிறி மட்டை ஒண்ணு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்றாரு. விசிறி மட்டை வாங்குறதுக்கு ஆர்வமா கிளம்பிடுறாரு நமச்சிவாயர். அங்க போய் திகைச்சு நிக்கிறாரு. திகைச்சு நிற்கும் போது ஒரு அடியார் வந்து, சிவன் அடியார் வந்து, என்ன சும்மா நிக்கிறியா, காசு இல்லையா அப்படின்னு கேக்குறாரு. இல்ல, என்னோட குருவுக்கு தான் வாங்க வந்தேன், எனக்கு இல்லை அப்படின்னு தயங்கி தயங்கி நிக்கிறாரு. அப்போ வந்து காசு அவரு சிவன் அடியார் காசு கொடுத்து இந்தா வாங்கிக்கோ அப்படின்னு சொல்றாரு. அப்போ வாங்கிட்டு வேகமா போயிட்டே இருக்காரு. இந்த சிவன் அடியார் அவரை பின்தொடர்ந்துட்டே வராரு. பின்தொடரும் போது எதுக்காக என்ன பின்னாடியே தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கீங்க, என்னதான் வேணும் உங்களுக்கு அப்படின்னு கேக்குறாரு. அப்போ வந்து ஒரு நன்றி கூட சொல்லாம போறியேப்பா, காசு கொடுத்து விசிறி மட்டை வாங்கி கொடுத்தேன்ல, நன்றி கூட சொல்லாம போறியே அப்படின்னும் போது, நன்றி என்னோட குருவுக்கு மட்டும்தான் சொல்லுவேன், வேற யாருக்கும் சொல்லி எனக்கு பழக்கம் இல்லை அப்படின்றாரு. அப்போ வந்து நன்றி நீ யாரை பாக்குற அப்படின்னு சொல்லு, நான் தான் சிவன் அப்படின்னு சொல்றாரு. சொன்னா கூட இவர் என்ன சொல்றாரு, அதை பார்த்துட்டு சிவபெருமானை பார்த்துட்டு கூட அதெல்லாம் இருக்கட்டும், நான் வேக வேகமா போயிட்டு இருக்கேன், குருநாதர் காத்துக்கிட்டு இருப்பாரு அப்படின்றார். பாருங்க, சிவபெருமானே காட்சி அளிச்சோம். அவர் வந்து இல்ல இல்ல குரு அதை பார்க்கணும், குருவோட சேவை தான் முக்கியன்றது இந்த குரு தத்துவத்தை இங்க உணர்த்துது. இதெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்த்துக்கிட்டே ஒரு ஞான திருஷ்டியில பார்த்துக்கிட்டே இருக்காரு குகை நமச்சிவாயர். இப்ப வந்து இவரு விசிறி மட்டையை கொடுத்துட்டு சேவை செய்ய ஆரம்பிக்கிறாரு. இதை யோசனை பண்ணிக்கிட்டே இருக்காரு குகை நமச்சிவாயர். அவர் எப்போதுமே அங்க ஆலமரத்து இதுல ஊஞ்சல் கட்டி ஆடுறதுதான் அவருடைய இது பழக்கம். அந்த மாதிரி ஊஞ்சல்ல ஆடிக்கிட்டு இருக்கும்போது இவர் வந்து ஊஞ்சலை ஆட்டி ஆட்டிக்கிட்டே இருக்காரு நமச்சிவாயர். அப்போ வந்து ஒரு வாட்டி கலீர்னு அப்படி சிரிச்சிடுறாரு. என்ன திடீர்னு சிரிக்கிற, என்ன ஆச்சு அப்படின்னு கேக்குறாரு. இல்ல ஐயா, திருவாரூர்ல நாட்டிய நாட்டிய நிகழ்ச்சி நடக்குது, அங்க ஒரு பெண் கால் இடறி கீழே விழுந்துட்டா, அங்க இருக்கிற கூட்டத்துல இருக்கிற ஜனங்கள்லாம் பார்த்து சிரிக்கிறாங்க, அதனால நானும் சிரிப்பை அடக்க முடியாம சிரிச்சுட்டேன், மன்னிச்சிடுங்க குருதேவா அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் அவரு நோட் பண்ணி வச்சுக்கிட்டே வராரு குகை நமச்சிவாயர். இன்னொரு நாள் என்ன பண்றாரு, அவருக்கு கால் அமுக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு அவர் மேலாடைய துண்டு அதை எடுத்து நல்லா பரபரப்பரன்னு தேய்க்கிறாரு. என்ன ஆச்சு திடீர்னு மேலாடையை எடுத்து தேய்ச்சிக்கிட்டு இருக்கே அப்படின்னு கேட்கும்போது, இல்ல குருதேவா, அங்க சிதம்பரத்துல ஆஹ் ஸ்கிரீன் இல்லைங்களா, ஸ்கிரீன் சாமிக்கு முன்னாடி போடுற ஸ்கிரீன் ஸ்கிரீன் வந்து கீழே நெய் தீபத்துல புடிச்சு எரிஞ்சிடுச்சு, அதை வந்து எல்லாரும் அணைக்க முயற்சி பண்றாங்க, அதை பார்த்து நானும் அணைக்க முயற்சி பண்ணேன் அப்படின்ட்டு சொல்றாரு குருதேவர்கிட்ட. அப்போ அதையும் நோட் பண்ணிக்கிட்டே வர்றாரு. இதெல்லாம் ஒரு நாள் இப்படியே இருக்கும்போது ஒரு நாள் வந்து அவர் உண்ட பழமெல்லாம் வாந்தி, அது வந்து வாந்தின்னு நம்ம சொல்றோம், அவங்கெல்லாம் ஒரு குரு பிரசாதமா நினைப்பாங்க. அவர் வாந்தி அந்த திருவோட்டுல வாந்தி எடுத்துட்டு இதை எடுத்துட்டு போய் கால்படாத இடத்துல, மனிதர்கள் கால்படாத இடத்துல போய் கொட்டிட்டு வா அப்படின்றாரு. அவர் அதை செஞ்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் கேக்குறாரு, கால்படாம இடத்துல கொட்டுனியா, எங்க கொட்டுன அப்படின்னு கேக்குறாரு. அது நான் கொட்ட வேண்டிய இடத்துல நான் கொட்டிட்டேன், எங்கதான் கொட்டுன சொல்லு அப்படின்னும் போது நான் அதை சாப்பிட்டுட்டேன், என்னோட வயிறு தான் கால்படாத இடம் அப்படி சொல்றாரு. இதுவும் ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லி அதையும் கவனிச்சுக்கினே வராரு. ஒரு நாள் இவங்க ரெண்டு பேரும் இருக்கும்போது ஒரு பாடல் பாடுறாரு குகை நமச்சிவாயர். ஒரு நாலு லைன்லேயே முடிச்சிடுறாரு. மீதி லைன் ஏன் நல்லா இருக்கே, மீதி லைன் ஏன் பாடலை அப்படின்ட்டு கேக்குறாரு. இதை வந்து நீ கண்டினியூ பண்ணு, நீ தான் ஞான குழந்தையாச்சே, நீ பாடு அப்படின்னு சொல்றாரு. அப்போ நீங்க குருதேவர வார்த்தையை நான் மீறக்கூடாது தேவா அப்படின்னு. இல்ல இல்ல நான் தானே சொல்றேன் பாடு அப்படின்றாரு. அந்த பாடல், ஆழ்பழுத்து பட்சியனுக்கு ஆகாரம் ஆவதென வேல் பழுத்து நின்ற நிலை வீணென அப்படின்ட்டு குகை நமச்சிவாயர் பாடுறாரு. அதுக்கு தொடர்ச்சியா குரு நமச்சிவாயர், சாலவன செய்ய ஒருத்தருடன் சேர்ந்தும் இருப்பீரோ ஐயா நமச்சிவாயா. இதை பாடின உடனே குரு நமச்சிவாய பாடின உடனே ரொம்ப சந்தோஷமாயிடுது குகை நமச்சிவாயர். அன்னைக்கு தான் அவர் வந்து இனி நீ நமச்சிவாயம் இல்லை, குரு நமச்சிவாயம் அப்படின்னு அவருக்கு அன்னைக்கு தான் குருவோட பட்டம் கொடுக்குறாரு. அவர் ரொம்ப ஆனந்தமாகி இனி நீ இங்க இருக்க வேண்டாம், தில்லைக்கு போ அப்படின்னு சொல்றாரு. இதை அவர் ஏத்துக்க முடியல, குரு நமச்சிவாயரால ஏத்துக்க முடியாம அவர் காலில் விழுந்து அழுகுறாரு. இல்ல ஐயா, நான் தில்லையில தில்லைநாதனை பார்க்கணும்னா நான் இங்க இருந்தே பார்ப்பேன், ஆனா உங்களுக்கு பணிவிடை செய்யறதா என்னோட பாக்கியம், இங்க இருந்து நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. இல்ல நீ தில்லைக்கு கிளம்பியே ஆகணும், நீ அங்க போய் என்னோட தரிசனம் நீ அங்க பாத்தினா அங்கேயே இரு, இல்ல நீ பார்க்கலன்னா திரும்ப வந்துடுன்றாரு. எதை உணர்ந்து சொல்றாரு பாத்தீங்களா? அவருடைய குரு வந்து இங்க பார்த்தாரு இல்லைங்களா திருவண்ணாமலையில, அதே போல் சிவபெருமான் குரு ரூபமா அங்கேயும் காட்சி கொடுப்பாருன்றதுதான் அவருக்கு மறைமுகமா சொல்றாரு. என்னோட ரூபத்தை அங்க பாத்தீன்னா நீ இரு, அங்கேயே இருந்து, இல்லைன்னா நீ திரும்பி வந்துடு அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. இனிமே குருவோட இது மீற முடியாது இல்லைங்களா, குரு வார்த்தையை மீற முடியாதுன்னு சொல்லி அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி கிளம்புறாரு. கிளம்பி போகிற வழியில அவருக்கு ரொம்ப டயர்டாகி பசி மயக்கம் வந்துடுது. பசி மயக்கம் வரும்போது ஒரு மரத்தடியில உட்கார்ந்து அங்க வந்து அண்ணாமலையார நினைக்கிறாரு. நினைச்சுக்கிட்டு சாப்பாடு கொடுக்கறவங்க யாரு, அம்மையார் தானே, உமையாள் தானே அப்படின்னு நினைச்சு அம்மா ஒரு பாட்டு பாடுறாரு. அந்த பாட்டு தான் அண்ணாமலையார் அகத்துக்கு இனியாளே உண்ணாமுலையே உமையாளே நான் நின்றோறும் போற்றி செய் நின்னடி உன் மனைதோறும் சோறு கொண்டு வா அப்படின்ற பாட்டை பாடுறாரு. இதை பாடின உடனே அங்க இருந்த பொற்தாமாலத்துல பொற்தாமாலத்துல வச்சிருக்கிற சக்கரை பொங்கல் அங்க உமையாள் பார்வதி தேவியே வந்து சாப்பாடு கொடுக்குறாங்க. சாப்பாடு கொடுத்துட்டு அங்க சாப்பிட்டுட்டு அங்க வச்சிடுறாரு, மரத்துக்கு கீழே வச்சிடுறாரு. இப்போ வந்து இது காலையில வந்து பூசாரி, கோயில் பூசாரி வந்து பாக்குறாரு. அங்க அந்த பொற்தாம்பாளம் இல்லை. பூட்டிட்டு போன கோவிலுக்குள்ள எப்படி திருடு போகும், இது நடக்க முடியாத செயலாச்சே அப்படின்னு எல்லாரும் ஒரு குழப்பத்தோடு அங்க நிற்கும் போது அங்க ஒரு சிறுவனா சிவபெருமான் வரார். அங்க அங்க குரு நமச்சிவாயர் சாப்பிட்டு வச்சுக்கிற தாம்பாளம் பொற்தாம்பாளம் அங்கதான் இருக்குது, நீங்க போய் எடுத்துக்கலாம்னு சொல்றாரு. அது பின்தொடர்ந்து எல்லா ஜனங்களும் போறாங்க. அங்க அந்த பொற்தாம்பாளம் இருக்குது. அப்பதான் இந்த நிகழ்வுக்கு அப்புறம் எல்லாருக்கும் தெரியுது, குரு நமச்சிவாயர் ஒரு மகா சித்தர்னு. இந்த மாதிரி அவர் போற இடம் எல்லாம், சிதம்பரம் வரைக்கும் போறாரு இல்லையா, அந்த போற இடமெல்லாம் எந்த கோயில் அம்பாள் இருக்காங்களோ அந்த அம்பிகையை நினைச்சு பாட்டு பாடுறாரு. தானா அம்பாளே வந்து சாப்பாடு கொடுக்குறா. இந்த வரலாறே இருக்குது. அம்மனே வந்து சாப்பாடு கொடுத்தது சிதம்பரத்துல அந்த சாப்பாடோட வரலாறே இருக்குது. அம்மனே ஓலைச்சுவடியில எழுதி கொடுத்துருக்காங்க. இப்ப அந்த பாட்டை பார்க்கலாம் வாங்க. கொண்டு வந்தேன் சோறு குகை நமச்சிவாயரது தொண்டர் அடியார் சுகிக்கவே, பாண்டுகந்த பேச்சு முலையுண்ட பெருமாள் உடன் பிறந்த நாச்சி சிவகாமி நான். பாருங்க, எவ்வளோ அருமையா பார்வதி தேவியே வந்து பாடி அந்த அந்த ஓலைச்சுவடியில அதை அந்த பாட்டை எழுதி அங்க அவருக்கு சாப்பாடு மட்டும் இல்லாம அந்த ஓலைச்சுவடியில அவங்களே கைப்பட எழுதி கொடுக்குறாங்க. அந்த ஓலைச்சுவடி இன்னமும் இருக்குது சிதம்பரம் கோயில்ல. இந்த மாதிரி அவங்க சாப்பிட்டுட்டு அவரை திரும்பி பார்க்கும்போது அங்க வந்து சிவபெருமான் குகை நமச்சிவாயரை அவருக்கு காட்சி கொடுக்குறார். அவர் குரு சொன்ன வாக்கு அவருக்கு அங்க ஞாபகம் வந்து அவர் அவர் காலில் வணங்கி விழுந்து அப்புறம் அவருக்கு மேற்கொண்டு என்ன செய்யலாம்ன்றத யோசிக்கிறார். யோசிச்சு எங்க இருக்கணும் அப்படின்றத யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அங்க தில்லை வாழ் அந்தணர்கள் மூணு பேர் இருக்கிறாங்க. அவங்க கனவுல சிவபெருமான் போய் குரு நமச்சிவாயர் என்ற சித்தர் வந்திருக்காரு, அவருக்கு தங்கறதுக்கான ஏற்பாடை செய்யுங்க அப்படின்னு சொல்றாரு. அப்போ அவர் தங்கறதுக்கான ஏற்பாடெல்லாம் செய்யறாங்க அந்த தில்லைவாழ் அந்தணர்கள். அவங்க தான் அங்க தில்லைவாழ் அந்தணர்கள் தான் அங்க ஒரு பெரிய குருவா அங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு மிகப்பெரிய மரியாதை அந்த ஊர்ல. அப்படி வாழ்ந்துகிட்டு வராங்க. இப்ப இவருக்கு இருக்கிறதுக்கு இடத்த கொடுக்குறாங்க. இடத்த கொடுத்த உடனே அவர் அங்க வந்து சிறப்பா அங்க தியானமும் தவம் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த சோறு கொடுத்தாங்க இல்லையா பார்வதி தேவி, இதை வந்து ஊர் முழுக்க பரவுது இந்த விஷயம். அப்ப ஊர் மக்கள் எல்லாம் கூடி அவரை பார்க்க வராங்க. பார்த்துட்டு அவர்கிட்ட எல்லா காசு, அவங்ககிட்ட என்னென்ன இருக்குதோ தங்கம், நகை, காசு எல்லாத்தையும் அவர் முன்னாடி வச்சுட்டு போறாங்க. தியானத்துல இருந்து கண் விழிச்சு பாக்க பாக்குறாரு. அப்போ வந்து இதெல்லாம் அவருக்கு வந்து ஒரு ஆட்கொல்லியா தெரியுது. அப்போ வந்து அவரு ஒரு குரல் கொடுக்குறாரு, ஆட்கொல்லி ஆட்கொல்லி அப்படின்னு சொல்லும்போது அவர் முன்னாடி யார் வராங்களோ அவங்கள பார்த்து இந்தா இதை எடுத்துட்டு போ, இதை எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லி கொடுத்துடுறாரு. இதை பார்த்துக்கிட்டே இருக்காங்க அந்த அந்தணர்கள், தில்லைவாழ் அந்தணர்கள். அப்போ வந்து இதெல்லாம் இப்படியே வேஸ்டா போகுதே, கோயில் திருப்பணி கொடுத்தாலும் நம்ம அந்த திருப்பணியை தொடங்கலாமே அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா இவர்கிட்ட சொல்லக்கூடாது, இவர் சொன்னா கேட்க மாட்டாரு, நம்ம சிவபெருமான் கிட்ட முறையிடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. சிவபெருமான் கிட்ட முறையிடும் போது அவர் கனவுல வந்து நீ எதுக்காக தில்லைக்கு வந்த, அந்த பணியே மறந்துட்டியா அப்படின்னு சொல்லி சிவபெருமான் குரு நமச்சிவாயர் கனவுல தோன்றி சொல்றாரு. அப்பதான் அவருக்கு அது ஞாபகம் வரும்போது காலையில இந்த அந்தணர்கள், தில்லைவாழ் அந்தணர்கள் வந்து அவரை அழைச்சிட்டு போக வராங்க. எதுக்காக அழைச்சிட்டு போறீங்க அப்படின்னு, பல்லக்குல ஏறுங்க கோயில் வரைக்கும் போகலாம் அப்படின்னா, இல்ல இல்ல நான் வரல கோயிலுக்கெல்லாம், இங்கேயே இருக்கேன். இல்ல சிவபெருமான் சொன்னாரே மறந்துட்டீங்களா அப்படின்னும் போது அவரு சரி சரி ஆச்சு நான் நடந்தே வருவேன், இந்த பல்லக்கெல்லாம் எனக்கு வேண்டாம் அப்படின்றாரு. இல்ல சுவாமி, இது வந்து பல்லக்கு கிடையாது, இது வந்து சிம்மாசனம், இதுல வந்து உக்காந்து வாங்க அப்படின்றாங்க. சரி அவங்க கட்டளை ஏத்துக்கிட்டு அதுல உக்காந்து வராரு. கோயில் வாசல் வரைக்கும் அதுல உக்காந்துட்டு வந்து அதுக்கப்புறம் இறங்கி கோயிலுக்குள்ள போறாரு. அங்க திருப்பணிக்காக வந்திருக்கிறோமே அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு பாடுறாரு. பிச்சை கேட்கும் விதமாக நடராஜரை பார்த்து பாட்டு பாடுறாரு. அப்போ வந்து நேரா ஆகாயத்துல இருந்து ஒரு காசு, தங்க காசு அந்த திருவோட்டுல விழுது. இதையெல்லாம் பாக்குறாங்க ஜனங்க, ஒரு ஆனந்த கண்ணீர் விட்டு பாக்குறாங்க. அப்போ சிவபெருமானே கொடுக்குறாரு இந்த திருப்பணிக்காக, நம்மளும் கொடுக்கணும் சொல்லி மக்கள் எல்லாம் முன் வந்து கொடுக்குறாங்க. அப்ப கொடுத்துட்டு அவர் கிளம்பும் போது அவர் காலில் வந்து ஒரு தடுக்குது, போக முடியாம ஒரு தடுக்குது. அப்ப என்னன்னு யோசிக்கும் போது சிவபெருமான் அங்க நடராஜருக்கு சிலம்பும் இதுவும் கிண்கிணியும் இருக்கா அப்படின்னு கேக்குறாரு. இல்லையே, அந்த தில்லைவாழ் அந்தணர்கள் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்ப வந்து பொற்கொல்லர் அவங்கள கூப்பிட்டு எவ்வளோ ஆகும் இதை செய்யறதுக்கு அப்படின்னு கேக்குறாரு. இது ஐம்பதாயிரம் பொற்காசுகள் ஆகும் சாமி அப்படின்னும் போது, இந்த காசை வச்சு சிலம்பும் கிண்கிணியும் வாங்கி போடுங்க சிவபெருமானுக்கு அப்படின்னு சொல்றாரு. இப்ப இதை கேட்டுக்கிட்டே இருந்த அந்த தில்லைவாழ் அந்தணர்கள், இதெல்லாம் என்ன திருப்பணிக்கு கொடுக்க சொன்னா இது இவர் என்னவோ இந்த இது சிலைக்கு கொடுக்க சொல்றாரு, அவர் வந்து நடராஜர் வந்து இவர் முன்னாடி அப்படியே நாட்டியம் ஆடி காட்டவா போறார் அப்படின்னு சொல்றது இவர் காதுல விழுந்துடுது. அதை கண்டுக்காம போயிடுறாரு. ஒரு நாற்பத்தஞ்சு நாளுக்கு அப்புறம் அந்த சிலம்பும் கிண்கிணியும் அது செஞ்சு வருது. அப்போ வந்து வாங்க தில்லைவாழ் அந்தணர் மக்களை எல்லாம் கூட்டுட்டு போறாரு. கூட்டுட்டு போய் இந்த நடனத்தை, நடராஜர் நடனத்தை பார்க்க நீங்கெல்லாம் தயாரா அப்படின்னும் போது எல்லாரும் ஒரு பக்கம் பார்க்குறாங்க. அப்ப ஏதாவது அசைஞ்சா காத்துலதான் அசையுதுன்னு சொல்லுவீங்க, எல்லா ஜன்னல்கள் கதவுகளெல்லாம் இழுத்து மூடுங்க அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி செய்யறாங்க. செஞ்சதுக்கு அப்புறம் அங்க ஒரு பாட்டு பாடுறாரு, சிலம்பும் கிண்கிணியும் மாட்டிட்டு பாட்டு பாடுறாரு. அப்போ வந்து சிவபெருமான் நடனம் அங்க தெரியுது, எல்லோருக்கும் தெரியுது. தெரிஞ்சதுக்கு அப்புறம் இன்னமும் அவங்க நடனம் ஆடிக்கிட்டே இருக்காரு, போதும் போதுன்ற அளவுக்கு நடனம் அங்க காட்சி நடந்துகிட்டே இருக்குது. அப்போ வந்து இதை வந்து கொஞ்சம் நிறுத்த சொல்லுங்க அப்படின்றாங்க தில்லைவாழ் அந்தணர்கள். அப்போ வந்து நம்ம என்ன நிறுத்த ஆட்ட சொன்னா அவர் ஆடுறதுக்கும் நிறுத்த சொன்னா நிறுத்துறதுக்கும் என்ன இது இதெல்லாம் அப்படின்னு மனசுல நினைச்சிட்டு சும்மாவே இருக்காரு. அதுக்கப்புறம் எல்லாம் அந்த வாத்தியமெல்லாம் இசைப்பாங்க இல்லையா, அவங்கள நிறுத்த சொல்றாரு. அப்ப இங்க முடியுது. இப்ப இங்க இதை முடியும் போது இவருடைய சிறப்பை பத்தி அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. தில்லைவாழ் அந்தணர்கள் குரு நமச்சிவாயரோட சிறப்பை புரிஞ்சுக்கிட்டு, எங்களை மன்னிச்சிடுங்க, இனி இந்த மாதிரி எல்லாம் நடக்காது, நீங்க ஜீவ சமாதி ஆனீங்கன்னா எங்கள் நாங்க வந்து பூஜை செய்யறதுக்கான அனுமதியை நீங்க கொடுக்கணும் அப்படின்னு வேண்டுறாங்க. பாருங்க, அவர் அங்கதான் நிக்கிறாரு, இவ்வளவு சிறப்புகள்லாம் நடத்தி காமிக்கிறாரு. ஆனா இவங்களுக்கு இருந்த மரியாதை மிக பெருசு அவங்க அவங்களுக்கு அந்த தில்லையில இருந்துச்சு இல்லைங்களா? அதனால அவங்க வந்து குரு நமச்சிவாயரை இந்த மாதிரி கேக்குறாங்க. கண்டிப்பா நீங்களே பண்ணுங்க அப்படின்ற அனுமதி அவர் கொடுக்குறாரு. அவருடைய ஜீவ சமாதி அங்கதான் சிதம்பரத்துல இருக்குது. சிதம்பரத்துக்கு போனீங்கன்னா குரு நமச்சிவாயரை தரிசனம் பண்ணிட்டு அங்க நடராஜ பெருமானையும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அதே போல திருவண்ணாமலைக்கு போனீங்கன்னா குகை நமச்சிவாயரை தரிசனம் பண்ணிட்டு அண்ணாமலையாரை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இந்த வரலாறும் கதைகள் இருந்தும் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, ஒரு குருவும் சீடனும் எப்படி இருக்காங்க, ஒரு குரு பக்தி மேன்மையானது. சிவபெருமானே வந்து தரிசனம் கொடுத்தாலும் குரு பக்தி தான், குரு தான் மேலானவர் அப்படின்ட்டு சீடன் வாழ்றார். சீடரை வந்து மேல் நோக்கி கொண்டு போகணுன்ற குரு நோக்கம் இருக்குது. குரு என்ன சொன்னாலும் மறு வார்த்தை இல்லை அப்படின்ட்டு மறுக்காம வாழ்ற சீடன். சீடர்களை வந்து எந்த நிலைக்கு அவங்க முன்னேறி போய் தன்னோட சேவை செஞ்சு வச்சுக்காம அவங்கள வந்து எந்த அளவுக்கு மேல் நோக்கி கொண்டுட்டு போய் எந்த அளவுக்கு இவங்க வராங்க, எந்த அளவுக்கு தேர்ச்சி பெறாங்கன்னு பார்த்து, இனி நீ இங்க என் கூட இருக்கக்கூடாது, தனியா நீயும் ஒரு குருவா போ அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புறாங்க. இதை போலதான் ஒரு குருவும் சீடனும் இருக்கணும். குருவும் சீடனும் கூடி கலந்து இருவரும் ஒரு தனி இடம் தனில் சேர்ந்து ஆனந்தமாகி தற்பர வெளியில் ஆனந்த போத அறிவை கலந்து ஈசனென அடி நிறுத்தி மனத்தே நீயே நானாய் நானே நீயாய் காயாபுரியை கனவென உணர்ந்து எல்லாம் உன் செயலென உணர நல்லாயுன் அருள் நாட்டம் தருவாய் காரண குருவே கற்பக களிரே வாரண முகத்து வள்ளலே போற்றி. இந்த பாடல் வந்து ஒரு குருவும் சீடனும் எப்படி கூடி கலந்து இருக்கிறாங்கன்றத உணர்த்துது. இன்னைக்கு குகை நமச்சிவாயரும் குரு நமச்சிவாயரை பத்தி அந்த சிறப்பு வரலாறை பார்த்தோம். இதே போல இன்னொரு வீடியோல பார்க்கலாம். நன்றி.
சிவாய நம ஓம் சிவாய சிவ ஓம் சிவாய வசி ஓம் சிவ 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 ஓம். சிவாய நம ஓம் சிவாய சிவ ஓம் சிவாய வசி ஓம் சிவ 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 ஓம்.